முருகனுடைய இரண்டாம் படை வீடுங்கிற அடையாளத்தோடு இருக்கிற திருச்செந்தூர் தொகுதியில செல்வாக்குள்ள கட்சி திமுக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு உருவான இந்த தொகுதியில கடந்த நான்கு முறையும் திமுகவே வெற்றி பெற்றிருக்கு. அதுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்குமான தேர்தலில் வெற்றி பெற்றது அனிதா ராதாகிருஷ்ணன் தான். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மட்டும் அதிமுக சார்பா போட்டியிட்டு ஜெயிச்சாரு. அதுக்கு பிறகு திமுகவுல இணைஞ்சு கடந்த நான்கு முறையும் இவரே எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதோட தற்பொழுதைய மீன்வளத்துறை அமைச்சராகவும் இவரு இப்போ இருக்காரு. கட்சி மாறினாலும் எம்எல்ஏ மாறல அப்படின்றதுலயே இவருக்கான செல்வாக்கு இங்க எப்படி இருக்குன்னு தெரிய வருது. இருந்தாலும் சில மைனஸ்களும் இருக்கு. அதுல மிக முக்கியமானது திருச்செந்தூர் நகரத்தினுடைய உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்படாதது, குடிநீர் பற்றாக்குறை, வருமானத்திற்கு அதிகம் சொத்து சேர்த்த புகார் உள்ளிட்ட விஷயங்கள் இவர் மேல இந்த முறை நெகட்டிவ் எண்ணங்களை ஏற்படுத்தியிருக்கு. நகர கட்டமைப்பு, மீனவர் நலன், குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு, கடற்கரை பாதுகாப்பு சுவர், வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சின்னு தொகுதி மக்கள் கோரிக்கை லிஸ்ட் கூடிட்டே போகுது. விவசாயம், மீன்பிடி, உப்பு உற்பத்தி இங்க முக்கியமான தொழிலா இருக்கு. அதோட டிசிடபிள்யூ ரசாயன தொழிற்சாலை போன்ற சில தொழில் நிறுவனங்களும் இங்க வேலைவாய்ப்பை உத்தரவாதம் செய்யற காரணிகளா இருக்கு. திமுக பொறுத்த வரைக்கும் அனிதா ராதாகிருஷ்ணனே மீண்டும் வேட்பாளர்னு தெரிய வருது. அதிமுக கூட்டணியை பொறுத்த அளவுல இந்த தொகுதி அதிமுகவுக்கா இல்ல பாஜகவுக்கான்னு இன்னும் தெரியல. கடந்த முறை இங்க கணிசமான வாக்குகளை அதிமுகவும் பிடிச்சிருந்தது. ஆனா பாஜக தொடர்ந்து முருகன் தொடர்பான யாத்திரை மாநாடுன்னு நடத்திட்டு வர்றதுனால அதை குறிப்பிட்டு இந்த இரண்டாம் படை வீட்டை கேட்கலாம். அப்படி இந்த தொகுதி பாஜகவுக்கு போனா சிவமுருகன் ஆதித்தன் போட்டியிடலாம். அதிமுகவே போட்டியிட்டா கே ஆர் எம் ராதாகிருஷ்ணன் மீண்டும் நிறுத்தப்படலாம்னு சொல்லப்படுது. அமமுக, நாம் தமிழர் கட்சிகளுமே இங்க வாக்குகளை அறுவடை செய்ய தீவிரமா கவனம் செலுத்திட்டு வராங்க. தொடர்ந்து அஞ்சு முறை எம்எல்ஏவான அனிதா ராதாகிருஷ்ணன் எந்த கட்சியினுடைய வேட்பாளர் தோற்கடிப்பார் அல்லது அவரே ஆறாவது முறையும் வெற்றி பெறுவாரா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.